Hi kutis, happy morning. Glory to Montfort.
Okay kutis, in today's class we will discuss about the topic water cycle. Water cycle means the continuous movements of water from the earth's surface to the atmosphere and back again is called the water cycle. Water சைக்கிளை நாம் நீர் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஸோ வாட்டர் சைக்கிளுங்கிறது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாட்டர் ப்ராசஸ் நடக்கணும்னா அதுக்கு ஃபஸ்ட்டு எவாப்ரேஷன் அண்ட் கண்டென்சேஷனுங்கிற டூ ப்ராசஸ் வந்து நேச்சராக நடக்கணும். ஸோ அந்த டூ ப்ராசஸ் தான் வாட்டரை எர்த்லேருந்து அட்மாஸ்பியருக்கு மூவ் பண்ணுறது ஹெல்ப் பண்ணுது இல்லையா? ஸோ அது எப்படி மூவ் ஆகுது, எப்படி வந்து க்ளவுட் ஃபார்ம் ஆகுது, க்ளவுட் எப்படி ரெயினாக கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம் சில்ட்ரன். ஓகே சில்ட்ரன், சன்னோட ஹீட்டு எர்த்து சர்ஃபேஸை ஹீட் பண்ணும்போது ஏரோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஏரோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது ரிவர், லேக் அண்ட் ஓஷனில் இருக்கிற வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகுது சன்னோட ஹீட்டுனால. ஸோ எவாப்ரேட் ஆகிற அந்த வாட்டர் வாட்டர் வேப்பராக கன்வெர்ட் ஆகுது சில்ட்ரன். ஸோ இந்த வழியில் தான் எவாப்ரேஷன் நடக்கும் children. Next, the leaves of the plant and trees also release water into the air. So plant and ட்ரீஸும் வாட்டரை வந்து எவாப்ரேட் பண்ணுது. இந்த ப்ராசஸ் ஆஃப் டிரான்ஸ்பிரேஷன் சொல்லுவோம். டிரான்ஸ்பிரேஷன் மீன்ஸ் நீராவி போக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேல தான் வந்து வாட்டர் வந்து எவாப்ரேட்டாக மாறுது. That means நீராவியாக மாறுது சில்ட்ரன். இந்த எவாப்ரேட் ஆகிற வாட்டர் வேப்பர்லாம் என்ன பண்ணும், அட்மாஸ்பியரில் மேலே போக போக கூலாகி வாட்டர் ட்ராப்லெட்ஸாக கன்வெர்ட் ஆகும் சில்ட்ரன். ஸோ அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ் ஃபார்ம் ஆகிறத நம்ம என்ன சொல்லுவோம், கண்டென்சேஷன் சொல்லுவோம். ஓகேவா சில்ட்ரன்? எவாபரேஷன் அண்ட் கண்டென்சேஷனுக்கு ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஒரு பவுலில் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஹீட் பண்ணணும். ஸோ ஹீட் பண்ணுறப்ப வாட்டர் வந்து ஹீட் ஆகி ஆவியாக வந்து மேலே போகும். ஸோ அதை நம்ம என்ன சொல்லுவோம்னா எவாபரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். கண்டென்சேஷன் மீன்ஸ் அந்த எவாப்ரேட் ஆகிற வாட்டரை நம்ம ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணோன்னா ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நம்ம அதை ரிமூவ் பண்ணி பார்க்குறப்ப எவாப்ரேட் ஆன அந்த வாட்டர் அந்த பிளேட்லையே வந்து என்ன செய்யும், தங்கி வாட்டர் ட்ராப்லெட்ஸாக மாறி இருக்கும். That means evaporate ஆகிற அந்த வாட்டர் வேப்பர் கூலாகி வாட்டராக மாறி இருக்கும். ஸோ அந்த வாட்டராக மாறி இருக்கிற ப்ராசஸ் தான் நம்ம என்ன சொல்லுவோம், கண்டென்சேஷன் சொல்லுவோம் சில்ட்ரன். Clear children?
Children, next I will explain about the topic formation of clouds. மேகங்கள் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாமா children? Okay. The ஹீட்டான ஏர் வாட்டர் வேப்பரோட மிக்ஸ் ஆகி அட்மாஸ்பியர் நோக்கி மூவ் ஆகுது. ஸோ அதோட ஹைட்டு இன்க்ரீஸ் ஆக ஆக இந்த வாட்டர் வேப்பர் வந்து கூல் ஆகுது. ஃபர்தராக இன்னும் அட்மாஸ்பியர் நோக்கி இன்க்ரீஸ் ஆகும்போது அந்த வாட்டர் வேப்பர் ஏரில் இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகளோட மிக்ஸ் ஆகி வாட்டர் ட்ராப்லெட்ஸாக கன்வெர்ட் ஆகுது. இந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ்லாம் கலெக்ட் ஆகும்போது தான் நமக்கு என்ன ஃபார்ம் ஆகுது? க்ளவுட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. ஓகே சில்ட்ரன், குட்டீஸ், ஃபார்ம் ஆன க்ளவுட்ஸ் எப்படி ரெயினாக கன்வெர்ட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? க்ளவுட்ஸ் ஹைட்டாக போக போக வாட்டர் வேப்பர் ஃபர்தராக இன்னும் கூல் ஆகும் சில்ட்ரன். ஸோ கூல் ஆக ஆக வாட்டர் ட்ராப்போட சைஸ் ஹெவியாகி ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் அது பிரேக் ஆகுது. பிரேக் ஆகும்போது தான் அது என்னவா கன்வெர்ட் ஆகுது? ரெயினாக கன்வெர்ட் ஆகுது. அந்த ரெயின் சம் பிளேஸில் ஐஸாக மாறி எர்த்தோட சர்ஃபேஸில் ஸ்னோவாக படியுது. ஸோ ஏன் ஸ்னோவாக படியுதுன்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து டிக்ரீஸ் ஆகுது. ஸோ டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆக ஆக ஒரு சில பிளேஸில் அந்த ரெயின் வாட்டர் வந்து ஐஸ் கிறிஸ்டலாக மாறுது சில்ட்ரன். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ப்ரிசிப்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். ரெயின், ஸ்னோ இதெல்லாமே நம்ம எதுக்கு சொல்லுவோம்? டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் ப்ரிசிப்டேஷனுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லுவோம் children. Next, I will explain about the topic rainfall. Rainfall is the main sources of fresh water on the earth. மழையினால தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷான வாட்டர் கிடைக்கிது இல்லையா? ஸோ இந்த rain water river, lakes, pond இதில் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எங்கே போய் சேருது? கடலில் தான் போய் சேருது இல்லையா? Some rain water seeps into the ground and collected under the ground in the form of ground water. That means நிலத்தடி நீர் அப்படின்னு சொல்லுவோம். So the ground water is pumped up to the surface for household uses, irrigation and industries. Okay children? Children, water சைக்கிளுங்கிறது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ்ன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ திரும்பவும் இந்த லேக், ரிவர் அண்ட் ஓஷனில் இருக்கிற வாட்டர் எவாப்ரேட் ஆகி இந்த cycle begin again children. So இந்த வாட்டர் சைக்கிள் ப்ராசஸ்னால தான் நமக்கு வந்து எர்த்தில் ஃப்ரெஷ் வாட்டர் வந்து மெயின்டைன் ஆகுது children. Okay children, in today's class we have discussed about water cycle. So water cycle பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? We will see in the next class. Thank you.